நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, aruloli இணையதளம் வழியாக வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை நாள்தோறும் உங்களுக்காக நாம் ஒளிபரப்பி வருகின்றோம். aruloli இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்க இருப்பவை தடம் தந்த தகைமை மற்றும் பல் சுவை. தடம் தந்த தகைமை, அரசர் சவுலின் இறப்பு. பெலிஸ்தியர் இஸ்ரேலரோடு போரிட்டனர். இஸ்ரேலர் பெலிஸ்தியர் முன்பாக புறமுதுகு காட்டி ஓடினர். கில்போவா மலையில் வெட்டுண்டு வீழ்ந்தனர். பெலிஸ்தியர் சவுலையும் அவர் புதல்வரையும் துரத்தி பிடித்து சவுலின் புதல்வர் யோனத்தான், அபினதாபு, மல்கிசுவா ஆகியோரை வெட்டி வீழ்த்தினர். சவுலுக்கு எதிராய் அவர்கள் கடும் போர் புரிந்தனர். வில்வீரர் அவரை கண்டுகொண்டதும் அம்புகளால் அவரை காயப்படுத்தினர். அப்போது சவுல் தமது போர்க்களன் சுமப்போனை நோக்கி, விருத்த சேதனமற்ற இவர்கள் என்னை ஏளனம் செய்யாதபடி உன் வாளை உருவி என்னை கொன்றுவிடு என்றார். அவர்தம் போர்க்களன் சுமப்போன் மிகவும் அச்சமுற்று அவ்வாறு செய்ய மாட்டேன் என்றான். எனவே சவுல் தம் வாளை நட்டு வைத்து அதன் மேல் வீழ்ந்தார். சவுல் இறந்ததை அவர்தம் போர்க்களன் சுமப்போன் கண்டு அவனும் தன் வாளின் மேல் விழுந்து மடிந்தான். இவ்வாறு சவுலும் அவர்தம் புதல்வர் மூவரும் மடிந்தனர். அவரோடு அவர் குடும்பம் முழுவதும் அழிந்தது. பள்ளத்தாக்கிலே குடியிருந்த இஸ்ரேலர் தங்கள் படை புறமுதுகிட்டு ஓடியதையும் சவுலும் அவர் புதல்வரும் இறந்து போனதையும் கண்டு அவர்கள் தங்கள் நகர்களை விட்டு தப்பி ஓடினர். பெலிஸ்தியர் வந்து அவற்றில் குடியேறினர். பல் சுவை. இவ்வார புனிதர்கள்: புனித ஆஸ்கார் ரொமேரோ.
அன்பு நேயர்களே, தவக்காலத்தின் மூன்றாம் வாரத்தில் அடியெடுத்து வைத்திருக்கும் நாம் இவ்வார புனிதர்களாகிய புனித ஆஸ்கார் ரொமேரோ, இயேசு பிறப்பின் முன் அறிவிப்பு பெருவிழா, புனித மார்கரெட் கிளித்ரோ, புனித ரூபர்ட், புனித வெஞ்சுரீனா, புனித பெர்தோல்ட் ஆகியோர் குறித்து இன்றைய நம் பல்ஸ். மார்ச் 24 புனித ஆஸ்கார் ரொமேரோ. 1917ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15 அன்று செந்தோஸ் ரொமேரோ எனும் தந்தைக்கும் குவாதலூப் தி ஜீசஸ் கல்தமேஸ் எனும் தாயாருக்கும் மகனாக பிறந்தவர் புனித ஆஸ்கார் ரொமேரோ. 1919ஆம் ஆண்டு மே 11 அன்று அருள் தந்தை செசிலியோ மொரேல்ஸ் என்பவரால் திருமுழுக்கு அருளடையாளம் பெறப்பட்ட இவருக்கு 5 சகோதரர்களும் 2 சகோதரிகளும் இருந்தனர். ஆஸ்கார் அர்னல்போ ரொமேரோ ஒய் கல்தமேஸ் எனும் இயற்பெயர் கொண்ட இவர் உள்ளூரிலேயே பொதுப்பள்ளியில் ஆரம்ப கல்வி பயின்றார். 13 வயது வரை தனியார் பள்ளியில் கல்வி பயின்ற இவருக்கு இவரது தந்தையார் தச்சு தொழில் பயிற்றுவித்தார். இளம் வயதிலேயே குருத்துவம் பயில்வதில் ஆர்வத்தை வெளிப்படுத்திய ரொமேரோ சென் மிகுவேல் நகரில் உள்ள இளம் இறையியல் பள்ளியில் சேர்ந்தார். தனது தாயார் நோய்வாய்ப்பட்ட காரணத்தினால் 3 மாத விடுப்பில் இல்லம் திரும்பிய ரொமேரோ தமது 2 சகோதரர்களுடன் அங்குள்ள தங்கச் சுரங்கத்தில் வேலை செய்தார். 3 மாத விடுப்பு முடிந்ததும் குருகுலம் வந்து இறையியல் பட்டம் பெற்ற இவர் சன் சால்வதோர் நகரில் உள்ள தேசிய குருத்துவ கல்லூரியில் இணைந்தார். அதன்பின் ரோம் நகரில் உள்ள கிரெகோரியன் பல்கலைக்கழகத்தில் இறையியல் கல்வியை 1941ஆம் ஆண்டு நிறைவு செய்த இவர் 1942ஆம் ஆண்டு ஏப்ரல் 4 அன்று ரோம் நகரில் குருத்துவ அருள்பொழிவு பெற்றார். இரண்டாம் உலகப் போர் நடந்த காலகட்டமாதலால் பயண கட்டுப்பாடுகளின் காரணமாக இவரது பெற்றோரால் குருத்துவ அருள்பொழிவு நிகழ்வில் கலந்து கொள்ள இயலவில்லை. இறையியலில் முனைவர் பட்ட படிப்புக்காக இத்தாலியிலேயே தங்கிய ரொமேரோ 1943ஆம் ஆண்டு தனது படிப்பு முடிவதற்கு முன்னரே தனது சொந்த நாடு திரும்பும்படி ஆயரிடமிருந்து அழைப்பு பெற்றார். தம்முடன் முனைவர் பட்ட படிப்பில் ஈடுபட்டிருந்த அருள் தந்தை வலதேர்ஸ் எனும் நண்பருடன் தமது பயணத்தை தொடங்கிய ரொமேரோ தங்கள் நாடு திரும்பும் முன்பு ஸ்பெயின், கியூபா எனும் நாடுகளில் தங்கினர். இவர்கள் பாசிச இத்தாலியிலிருந்து வந்திருப்பதாக கியூபா நாட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டு தொடர் தடுப்பு முகாம்களில் வைக்கப்பட்டனர். பல மாதங்கள் சிறைகளில் இருந்த காரணத்தால் அருள் தந்தை வலடேட்ஸ் நோய்வாய்ப்பட்டார். அங்கிருந்த மீட்பர் இயேசு சபை குருக்கள் இவரை ஒரு மருத்துவமனைக்கு மாற்ற உதவி செய்தார்கள். கியூபா காவலிலிருந்து விடுவிக்கப்பட்டு மெக்சிகோவுக்கு கடல் பயணம் தொடங்கி அங்கிருந்து எல் சல்வதோர் சென்றனர். தொடக்கத்தில் அனமோரோஸ் எனும் இடத்தின் பங்கு தந்தையாக நியமிக்கப்பட்ட ரொமேரோ பின்னர் சென் மிகுவேல் சென்று அங்கே 20 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றினார். 1966ஆம் ஆண்டு எல் சல்வதோர் நாட்டின் ஆயர் பேரவையின் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டு உயர் மறைமாவட்ட செய்தி இதழின் இயக்குநராகவும் பணியாற்றினார். 1970ஆம் ஆண்டு சன் சல்வதோர் உயர் மறைமாவட்ட துணை ஆயராக நியமிக்கப்பட்ட இவர் 1974ஆம் ஆண்டு எளிய கிராமப்புற மறைமாவட்டமான சந்தியாகோ தி மரியா மறைமாவட்ட ஆயராக நியமிக்கப்பட்டார். 1977ஆம் ஆண்டு பிப்ரவரி 23 அன்று சன் சல்வதோர் உயர் மறைமாவட்ட பேராயராக நியமிக்கப்பட்டார். மார்ச் 24 அன்று ஓபஸ் தே என்று அழைக்கப்படும் குருக்கள் மற்றும் இறைமக்களின் ஒன்றிய சமூகம் ஏற்பாடு செய்திருந்த நினைவுகூரல் நிகழ்வுகளில் கலந்து கொண்டார். அன்று மாலை திரு அவை நடத்தும் புற்றுநோயாளிகளுக்கான இறையிறக்க மருத்துவமனையின் சிற்றாலயத்தில் திருப்பலி நிறைவேற்றிய ரொமேரோ மறையுரையை நிறைவு செய்த பிறகு சிகப்பு நிற போக்குவரத்து வண்டி சிற்றாலயத்திற்கு எதிரே இருந்த நிறுத்தத்தில் வந்து நின்றது. வண்டியிலிருந்து இறங்கிய துப்பாக்கி ஏந்தியவர்கள் சிற்றாலயத்தினுள் நுழைந்து ரொமேரோவை நோக்கி சுட்டனர். துப்பாக்கியினால் சுடப்பட்ட ரொமேரோ அங்கேயே உயிரிழந்தார். சிற்றாலயத்தில் திருப்பலி நிறைவேற்றுகையில் படுகொலை செய்யப்பட்ட ரொமேரோவை கொன்ற கொலையாளி யார் என்று கண்டுபிடிக்க இயலாத நிலையில் ஐக்கிய நாடுகள் அமைப்பினால் அங்கீகாரம் அளிக்கப்பட்ட உண்மை கண்டறியும் விசாரணை கமிஷன் ராபர்ட் தி ஐசன் என்பவர்தான் இப்படுகொலையை நிகழ்த்த உத்தரவிட்டது என்று கண்டறிந்து அவருக்கு தீர்ப்பளித்தனர். 1997ஆம் ஆண்டு திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால் இவருக்கு இறை ஊழியர் பட்டமும் அருளாளர் பட்டம் மற்றும் புனிதர் பட்ட நிகழ்வுகளுக்கான நடைமுறைகளையும் தொடங்கி வைத்தார். திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்களால் 2012ஆம் ஆண்டு மீண்டும் இப்பணிகள் தொடங்கி வைக்கப்பட்டு 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி 3 அன்று திருத்தந்தை பிரான்சிஸ் மறை சாட்சி என்று அறிவிக்கப்பட்டு அதே வருடம் மே 23 அன்று அருளாளர் பட்டமும் இவருக்கு வழங்கினார். 2018ஆம் ஆண்டு அக்டோபர் 14 அன்று புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் புனிதராக உயர்த்தப்பட்டார் பேராயர் ஆஸ்கார் ரொமேரோ.
உலகமெல்லாம் மறக்கதையா, உணர்வு எல்லாம் இனிக்கதையா. உலகமெல்லாம் மறக்கதையா, உணர்வு எல்லாம் இனிக்கதையா. உன்னாமம் துதிக்கையிலே இயேசையா, உன் அன்பு ருசிக்கையிலே.
உன் நாமம் துதிக்கையிலே, இயேசையா, உன் அன்பு ருசிக்கையிலே.
மார்ச் 25 இயேசு பிறப்பின் முன் அறிவிப்பு. இயேசு பிறப்பின் முன் அறிவிப்பு அல்லது மங்கள வார்த்தை அறிவிப்பு என்பது லூக்கா நற்செய்தியில் உள்ளபடி கபிரியேல் வானதூதர் கன்னி மரியாவுக்கு தோன்றி அவர் தூய ஆவியினால் கருவுற்று ஒரு மகனை பெற்று இயேசுவின் தாயாவார் என்பதனை அறிவித்த நிகழ்வாகும். இந்நிகழ்வின் போதே மரியாவிடம் கபிரியேல் தூதர் பிறக்கவிருக்கும் குழந்தைக்கு இயேசு என பெயரிடச் சொன்னார். மேலும் திருமுழுக்கு யோவானின் பிறப்பையும் மரியாவிடம் எடுத்து எம்பினார். மரியாவின் உறவினராகிய எலிசபெத்தும் தமது முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கிறார் எனவும் கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது 6ஆம் மாதம் எனவும் மரியாவுக்கு அறிவித்தார். இயேசு பிறப்புக்கு 9 மாதங்களுக்கு முன்பு கொண்டாடப்படும் நிகழ்வு இயேசுவின் பாடுகளின் காலத்தில் நிகழ்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்விழாவுக்கான நாளினை முதன் முதலாக அறிவித்தவர் ரெனேயு ஆவார். மார்ச் 26 புனித மார்கரெட் கிளித்ரோ. கிபி 1556ஆம் ஆண்டு வடக்கு இங்கிலாந்து நாட்டின் யோஷேர் எனும் இடத்தில் பிறந்தவர் மார்கரெட் கிளித்ரோ. இவரின் தந்தை பெயர் தாமஸ். மெழுகுதிரி வியாபாரியான இவர் கிபி 1564ஆம் ஆண்டு மாநகர ஷெரீப்பாகவும் பதவி வகித்தார். தந்தை 14 வயதில் இறந்து போக தாயார் ஜென் மில்டேனுடன் வாழ்ந்து வந்த புனித மார்கரெட் கிளித்ரோ தந்தையாரின் தொழிலை தானே முன்னெடுத்து செய்தார். கிபி 1571ஆம் ஆண்டு திருமணம் முடித்த இவருக்கு 3 குழந்தைகள் பிறந்தனர். ஷெம்பில்ஸ் எனப்படும் பழைய தெருவில் வசித்து வந்த இவர்கள் குடும்பம் கிபி 1574ஆம் ஆண்டு கத்தோலிக்க திரு அவைக்கு மதம் மாறியது. கணவர் ஜான் கிளித்ரோ கத்தோலிக்க திரு அவையை சேராதவராயிருந்தாலும் சகோதரர் வில்லியம் கத்தோலிக்க குரு என்ற காரணத்தினால் கத்தோலிக்க மதத்தினை முழுமையாக பின்பற்றினார் மார்கரெட். எதிர் திரு அவையின் ஆலய பணிகளில் கலந்து கொள்ளாததற்காக மார்கரெட்டுக்கு விதிக்கப்பட்ட அபராத தொகையை அவரது கணவர் செலுத்தினார். ஆலய பணிகளில் கலந்து கொள்ளாததற்காக கிபி 1577ஆம் ஆண்டு மார்கரெட் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். யோர்கஸ்டில் என்று அழைக்கப்படும் சிறைக்கூடத்தில் அடைக்கப்பட்ட மார்கரெட் தனது 3வது மகனான வில்லியமை அங்கே பெற்றெடுத்தார். கத்தோலிக்க குருக்களுக்கு தங்க இடம் கொடுப்பதிலும் அவர்களை பராமரிப்பதிலும் தமது உயிரை பணயம் வைத்து செய்தார். தமது வீட்டுடன் ஒட்டியிருந்த ஒரு அறையை குருக்கள் மறைந்து வாழ்வதற்காக கொடுத்திருந்த மார்கரெட் தமது வீட்டின் சிறிது தூரத்தில் இருந்த இன்னொரு வீட்டையும் வாடகைக்கு எடுத்து குருக்களுக்காக அதனை அளித்தார். குருக்கள் மறைவாக தங்கியிருந்து திருப்பலிகள் அங்கே நிகழ்த்தினர்.
கத்தோலிக்க திருமறையும் திருப்பலிகளும் தடை செய்யப்பட்டிருந்த அக்காலத்தில் கத்தோலிக்க குருக்களுக்கு அடைக்கலம் தருவது தண்டனைக்குரிய குற்றமாக கருதப்பட்டது. கத்தோலிக்க குருக்களுக்கு தங்குவதற்கான மறைவிடங்களை ஏற்பாடு செய்து தந்த குற்றத்திற்காக அசிசேஸ் நீதிமன்றங்களில் விசாரிக்கப்பட்டார் மார்கரெட். கிபி 1586ஆம் ஆண்டு லேடி டே என்றழைக்கப்படும் அன்னை மரியாள் தினத்தன்று கொல்லப்பட்டார். திருத்தந்தை 11ஆம் பயஸ் 1929ஆம் ஆண்டு டிசம்பர் 15 அன்று இவருக்கு அருளாளர் பட்டத்தையும், திருத்தந்தை 6ஆம் பவுல் அவர்கள் 1970ஆம் ஆண்டு அக்டோபர் 25. மார்ச் 27 சல்ஸ்பர்க் மாநில புனித ரூபர்ட். சல்ஸ்பர்க் மாநில புனித ரூபர்ட் வோம்ஸ் மறைமாவட்ட ஆயரும், சல்ஸ்பர்க் மறைமாவட்டத்தின் முதல் ஆயரும், சல்ஸ்பர்க் புனித பீட்டர் துறவு மடத்தின் அதிபதியும் ஆவார். பிராங்க்ஸ் அரசன் மூன்றாம் சைடல்பர்ட்டின் சம காலத்தவரான இவர் ரோமன் கத்தோலிக்க மற்றும் கிழக்கு மரபுவழி திரு அவைகளின் புனிதரும் ஆஸ்திரிய மாநிலம் சல்ஸ்பர்க்கின் பாதுகாவலரும் ஆவார். பிரான்கிஸ் மொரோவிஞ்சியன் அரச குடும்பத்தின் வழித்தோன்றலான புனித ரூபர்ட் பக்தியுள்ள ஆயராக விளங்கினார். அங்கே உள்ளூர் மக்களை கத்தோலிக்க மதத்திற்கு மனம் மாற்றினார். டனூப் ஆற்றில் பயணித்து அநேக நகரங்களுக்கும் கிராமங்களுக்கும் சென்ற இவர் விரைவிலேயே ஆவாஸ் எனும் கௌகாசிக இனத்தவர் அரசாண்ட டனூப் நதியின் தென்கரையோரமுள்ள பனோனிய நிலப்பகுதிகளில் கத்தோலிக்க மறையை பரப்பினார். ஆவார் பிரதேசங்களில் உண்டான போர்ச்சூழல் ரூபர்ட்டை மறைப்பணியின் திட்டங்களை கைவிடச் செய்ய ஜூவா நகரை தமது தளமாக ஆக்கிக் கொண்டு நகரின் பெயரை சல்ஸ்பர்க் என்று மாற்றினார். பண்டைய கிறிஸ்தவ பாரம்பரியங்களை கட்டியமைத்து புனித பீட்டர் துறவு மடத்தினை மறுசீரமைத்தார். சல்ஸ்பர்க் பேராலயம் கட்டுவதற்கான அடித்தளங்களை உண்டாக்கி அதனை வெர்சீலியன் ஆயர் காலத்தில் நிறைவுறச் செய்தார். நோன்பர்க் என்னுமிடத்தில் அருட்சகோதரியருக்கான பெனடிக்டைன் துறவு மடத்தினை நிறுவி அவரது மருமகள் புனித எரென்ரூட் என்பவரை மடத்தின் முதல் தலைவராக நியமித்தார். கல்வி மற்றும் பிற சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்திய ரூபர்ட் பவரியாவின் பிரபு தியோடாவிடமிருந்து பீடிங் மற்றும் ரைசல்ஸ் ஆகிய இடங்களைச் சுற்றியுள்ள தோட்டங்களை கொடையாக பெற்றார். கிபி 710ஆம் ஆண்டு மார்ச் 27 அன்று புனித ரூபர்ட் இறந்தார். மார்ச் 28 பெர்கமோ நகர புனித வெஞ்சூரினோ. இத்தாலியின் பெர்கமோ என்ற இடத்தில் பிறந்த இவர் 1319ஆம் ஆண்டு ஜனவரி 22 அன்று பெர்கமோவில் உள்ள புனித ஸ்டீபன் பள்ளியில் துறவியர் சபை மறையுரையாளராக பணியேற்றார். 1335ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இவர் மனம் மாற்றிய ஏறக்குறைய 30,000 பேருடன் ரோம் நகருக்கு திரு யாத்திரை செல்ல திட்டமிட்டார். இவரது நோக்கம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதால் அவிஞ்ஞா நகரில் தங்கியிருந்த திருத்தந்தை 12ஆம் பெனடிக்ட் பெஞ்சுரினோ தம்மைத்தாமே திருத்தந்தையாக அறிவிக்க விரும்புகிறார் என்று நினைத்தார். கிபி 1335 முதல் 1343ஆம் ஆண்டு வரையிலான 8 ஆண்டுகள் சிறையில் இருந்தார். திருத்தந்தை 6வது கிளெமெண்டினால் விடுதலை செய்யப்பட்ட வெஞ்சுரினோ 1344ஆம் ஆண்டு ஜனவரி 4 அன்று துருக்கியர்களுக்கு எதிரான சிலுவை போர் பற்றி மறையுரை நிகழ்த்த நியமிக்கப்பட்டார். இதில் அவர் கண்ட வெற்றி இவரது எழுத்துக்கள், சொற்பொழிவுகள் மற்றும் கடிதங்களை உலகெங்கும் பரவச் செய்தது. வெஞ்சுரினோ கிபி 1346ஆம் ஆண்டு மார்ச் 28 அன்று தமது 42வது வயதில் கிரேக்க நகரான ஸ்மிர்னா எனுமிடத்தில் இறந்தார். மார்ச் 29 கலபிரியா புனித பெர்தோல்ட். புனித பெர்தோல்ட் ஒரு நார்மன் பிரெஞ்சு சிலுவை போராளி. 1185ஆம் ஆண்டு கார்மேல் மலையில் ஒரு துறவியர் காலனியை நிறுவினார். 15ஆம் நூற்றாண்டில் புனித கார்மேல் மலையின் பெர்தோல்ட் எனும் பெயருடன் கார்மேல் இலக்கியத்திற்காக அறிமுகப்படுத்தப்பட்டார். புனித பிரகோட் என்பவருக்கு முன்னதாக கார்மேல் சபையின் தலைவராக இருந்ததாக இவர் கூறப்படுகிறார். தென்மேற்கு பிரான்சின் மாலிபே எனுமிடத்தில் லீமோஜஸ் எனும் பிரபுக்கள் குடும்பத்தில் பிறந்த இவர் கலாபிரியா என்ற ஊரைச் சேர்ந்தவர் அல்லர். புனித பூமியின் அந்தியோக்கு நகரில் சாராசென்ஸ் முற்றுகையின் போது பெர்தோல்டு சிலுவை போராளியாக அங்கே சென்றார். இக்காலகட்டத்தில் இறைவன் இயேசு இவருக்கு திருக்காட்சி தந்து போர் வீரர்கள் தீய வழியில் செல்வதை கண்டித்தார். அக்காலத்தில் மேற்கே இருந்து சிதறிய எண்ணற்ற துறவிகள் பாலஸ்தீனம் முழுவதும் பரவியிருந்தனர். 1185ஆம் ஆண்டு கார்மேல் மலை திரும்பிய பெர்தோல்ட் சிறு ஆலயம் ஒன்றினை கட்டி எழுப்பினார். சிதறுண்ட துறவியருக்காக ஒரு சபையை தொடங்கி அச்சபையை பின்னாளில் கார்மேல் சபை என்று அழைக்கப்பட்டது. தன்னுடன் பல சகோதரர்களை இணைத்துக் கொண்டு பல துறவற இல்லங்களை கட்டிய இவர் பலமுறை திருக்காட்சிகளை பெற்று இறை வாக்கினரைப் போல வாழ்ந்தார். அர்த்தமுள்ள வகையில் தனது துறவற வாழ்வை வாழ்ந்து எப்போதும் இறைவனுடன் ஒன்றித்து ஜெபித்தார். சபை தலைவருக்கு பல விதங்களிலும் உடனிருந்து உதவிய இவர் சபை பலவித இன்னல்களை சந்திக்கும் போதெல்லாம் இவர் இறைவனின் அருளால் மிக திறமையுடன் செயல்பட்டு சபையை இக்கட்டுகளிலிருந்து மீட்டார். தாம் நிறுவிய சபையை 45 வருடங்களுக்கும் மேலாக தமது மரணம் வரை தலைமை பொறுப்பேற்று நடத்திய இவர் 1195ஆம் ஆண்டு மரணமடைந்தார்.
என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோ.
இவ்வாறு புனிதர்கள் புனித ஆஸ்கார் ரொமேரோ என்ற தலைப்பில் இன்றைய பல் சுவையினை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி. உங்களது ஆர்வமுள்ள செவிமடுத்தலுக்கு நன்றி, வணக்கம்.